Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ஃபஸ்ட்டு எக்ஸாமில் கேட்ட tamil கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த tamil கொஸ்டின்ஸ் உங்களுக்காக கொடுத்ததன் காரணம் என்ன அப்படின்னா, இதில் இருக்க tamil question எல்லாமே வந்து பத்தாம் வகுப்பு தரம், சரிங்களா? ஸோ டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தான் இந்த tamil கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டு நடந்த எக்ஸாம் இதுதான். இதில் டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் எப்படி tamil கொஸ்டின்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றதான் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது உங்களுக்காக கொடுத்ததன் காரணம் என்ன அப்படின்னா, இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் லெவல் டென்த்து தான். ஸோ டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் வந்து நீங்கள் படிப்பீங்க tamil. ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது எப்படி எக்ஸாமில் வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும் இந்த இயரில் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால தான் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். டோட்டலாக வந்து நூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ நூறு question வித் ஆன்சரோடு இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு question பாருங்கள். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான tamil கலைச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குரிய answer பார்த்தீங்கன்னா டி, வன பாதுகாவலர் அப்படின்றதான் வந்து சரியானது. அப்போ வனவியல் ஆராய்ச்சியாளர் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா ரிசர்ச்சர் வரும். ஃபாரஸ்ட் ரிசர்ச்சர் அப்படின்னு வந்தால் அது ஆராய்ச்சியாளர் வரும். அதே மாதிரி வனத்துறை அலுவலர்னா ஆஃபீஸர் வரும், சரிங்களா? ஸோ டிஃப்ரெண்ட் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி வனவியல் நிபுணர் அப்படின்னா எக்ஸ்பர்ட் வரும், சரிங்களா? ஸோ இப்போ ஃபாரஸ்ட் நிபு ஃபாரஸ்ட் எக்ஸ்பர்ட்னா வனவியல் நிபுணர், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்னா வனத்துறை அலுவலர் வரும், ஃபாரஸ்ட் ரிசர்ச்சர்னா வனவியல் ஆராய்ச்சியாளர் வரும், சரிங்களா? ஸோ இங்கே நம்மளுக்கு கேட்டிருக்க question வந்து ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்குரிய answer வந்து வன பாதுகாவலர். இந்த மாதிரி கலைச்சொல்ல இருந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வரும். இந்த கலைச்சொல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இயலும் முடிஞ்ச பின்னாடி லாஸ்டில் வந்து ஒரு பத்து பத்துக்குள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அஞ்சு ஆறு மூணு அந்த மாதிரி அந்த இயலுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான tamil சொல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது கண்டிப்பாக வந்து படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம், கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது question பாருங்கள். டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் அப்படின்னாலே வந்து மொழிபெயர்ப்பு answer தெரியும். அப்போ விழிப்புணர்வுக்கு என்ன வரும் அப்படின்னா அவேர்னஸ் வரும். சீர்திருத்தம் அப்படின்னா வந்து ரிஃபார்மேஷன் வரும், சரிங்களா? ஸோ ரிஃபார்மேஷன்னா சீர்திருத்தம். ஸோ இந்த மாதிரி ஆங்கிலத்தில் ஆங்கில சொல்லுக்கு இணையான tamil சொல் வந்து கண்டிப்பாக வந்து படிச்சுக்குங்க. ஸோ அடுத்து தேர்டு question பாருங்கள். பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும், இதன் உவமையின் பொருளை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
ஸோ இது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இப்போ உள்ளங்கையில் வந்து ஒரு நெல்லிக்கனி வச்சோன்னா அது வெளிப்படையாக தான் எல்லாத்துக்குமே தெரியும், அதை வந்து மறைக்க முடியாது. கையை விரிச்சிட்டு அதில் எந்த பொருள் வச்சாலும் அது வெளிப்படையாக தான் தெரியும். அப்போ இதுக்குரிய answer வந்து வெளிப்படைத்தன்மை. சரிங்களா? ஓமை கேட்டிருக்கனால நம்ம வெளிப்படைத்தன்மை போட்டிருக்கோம். அடுத்து நாலாவது question, உவமையின் பொருள் அறிந்து சரியான தொடரை எழுதுக. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா உடலும் உயிரும் போல அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தெரியும், இந்த வேர்டு கேட்கும்போது இணை பிரியாமை இருத்தலை பற்றி சொல்கிறாங்க. அஞ்சாவது question, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குரிய answer வந்து ஒற்றுமையின்மை. இது எப்படி வரும் அப்படின்னா, ஸோ ஒரு மூட்டையிலேருந்து நெல்லிக்காய் வந்து கீழே கொட்டுனாங்கன்னா அது ஒன்றோட ஒன்று சேர்ந்து இருக்காது, உருண்டுட்டு தனித்தனியாக ஓடும். அப்போ அதை என்ன சொல்லுதுன்னா ஒற்றுமையின்மை பற்றி சொல்லுது இந்த உவமை. சரிங்களா? ஆறாவது question, மடை திறந்த வெள்ளம் போல இந்த உவமையின் பொருளை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை தடையின்றி மிகுதியாக. இது எப்படி எடுத்துக்கலாம்னா ஒரு இடத்த வந்து அடைச்சி வச்சிருக்கும் போது அங்கே தண்ணி தேங்கி இருக்கும். ஸோ அந்த அந்த அடைச்சதை எடுத்துட்டோம்னா வேகமாக தண்ணி வரும். அதுதான் வந்து தடையின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா தடையின்றி மிகுதியாக. ஏழாவது question, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. பணிந்து பணித்து. இதுக்குரிய answer என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தான். என்ன வரி வருதுன்னா ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பணிந்து அப்படின்றது வந்து ரெஸ்பெக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை நம்ம வந்து கேட்டுக்கிறது அந்த அர்த்தத்தில் எடுத்துக்கலாம். பணிந்து மூணு சுழனி. அதே மாதிரி பணித்து அப்படின்றது வந்து ஒரு செயல் செய்ய சொல்கிற மாதிரி, இப்போ டாஸ்க் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அந்த செயல் வந்து செய்ய சொல்கிற மாதிரி. சரிங்களா? ஸோ அதை வந்து பணித்து அப்படின்னு எடுத்துக்கலாம். பணிந்து அப்படின்றது வந்து ரெஸ்பெக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? குறிய answer வந்து ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். எட்டாவது question, பணிந்து பணித்து இதுக்குரிய சரியான தொடர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது answer பார்த்தீங்கன்னா ஒன்று மூணும் சரி. ஒன்று வந்து தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். மூணாவது தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்து செய்தான். மேலே சொன்ன அதே மீனிங் தான் இதுக்கு வரும். அடுத்து ஒன்பதாவது question, சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்த தொடரினை கண்டறிக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குரிய answer வந்து பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே அப்படின்றது வந்து சரியான வாக்கியம். இந்த வாக்கியங்கள் வந்து பிழையின்றி அமைத்தல் வந்து நீங்கள் அதை படிக்கும் போதே உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். அந்த நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுலேயே வந்து எது வந்து கரெக்டாக சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி இருக்குது அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து கவனமாக எழுதணும். ஒரு சில வார்த்தைகள் வந்து நீங்கள் மாற்றி போடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எழுதும் போது கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணி எழுதுங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பத்தாவது question, அகர வரிசைப்படுத்தி எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய answer வந்து ஏ. ஸோ இந்த பேட்டர்னில் அடிக்கடி எல்லா எக்ஸாம்லையுமே கொஸ்டின்ஸ் வருது. எப்படி அகர வரிசை அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஆலேருந்து அவு வரையும். ஸோ இங்கே பா கொடுத்துருக்காங்கன்னா பா வரிசை, பாலேருந்து பவு வரையும் அந்த ஆர்டர் படி வந்து எந்த வார்த்தைகள் வந்து வருதோ ஸோ அதை வந்து எழுதுங்க. சரிங்களா? இப்போ இங்கே ஆ வரும், இங்கே ஆ வரும், இங்கே ஈ வரும், வு வு ஏ ஏ ஐ வருதா? ஸோ இந்த வரிசையில் தான் அந்த வார்த்தைகள் வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து நிறையா வந்து நிறையா பேர் வந்து டவுட் வந்து கேட்பாங்க. சில பேருக்கு வந்து தெரியல, நிறைய பேருக்கு தெரிஞ்சும் சில பேருக்கு வந்து தெரியாது. ஸோ அதனால சொல்கிறேன், இது நமக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய question. ஒன்று அல்லது ரெண்டு question கூட வந்து கேட்பாங்க. ஸோ அந்த அகர வரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஆலேருந்து அவ் வரையும் அங்கே என்ன வார்த்தை வந்து வார்த்தைகள் கொடுத்துருக்காங்களோ அதை ஆர்டர் படி எழுதுங்க. சரிங்களா? பதினோராவது question, சொற்களை அகர வரிசைப்படி சீர் செய்க. அதே பேட்டர்ன் தான் இங்கே. answer வந்து கடல், குருவி, கேணி, கோலம் போன்றவை. பன்னெண்டாவது question, கொடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய answer என்ன அப்படின்னா கொடுத்தோர், ஆர் அந்த மாதிரி வரும். அது வந்து வினையால் அணையும் பெயர். ஸோ அதனால இதுக்குரிய answer வந்து கொடுத்தோர். பதிமூணாவது question, வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வேர்ச்சொல் இதில் என்னன்னா பேசு. அப்போ பேசினான், ஆண், ஆள் அந்த மாதிரி வந்தால் வந்து நம்ம வினைமுற்று அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இதுக்குரிய answer வந்து பேசினான். பதினாலு, கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கான் என்பதன் வேர்ச்சொல்லின் பதம் வந்து கண்டேன். பதினஞ்சு, ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய answer என்ன அப்படின்னா விரைனா விரைத்தல், விரைனா மறத்தல், விரைச்சு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அதுதான். அடுத்து பதினாறாவது question, ஒளி மர ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. விலை, விளை. விளைனா விளைவித்தல், உண்டாக்குதல், ஒரு செயலை உண்டாக்குதல். விளைனா வந்து அன்பு, விரும்பு அந்த மாதிரி. பதினேழு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய answer வந்து பி, மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள் என்பது. பதினெட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான tamil சொல் அறிகன்னு கேட்டிருக்காங்க. நாட்டிக்கல் மைல் என்பது கடல் மைல். பத்தொம்போது, ஆங்கில சொல்லுக்குரிய tamil சொல்லை எழுதுக. கிராப் அப்படின்னா செதுக்கி.
இருபது, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வந்து மறைந்த. உதித்தனா தோன்றுதல். ஸோ அதுக்குரிய ஆப்போசிட் வந்து மறைந்த மறைந்த. இருபத்தொன்று, உருவகத் தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க அப்படின்றது. இதுக்குரிய answer என்ன அப்படின்னா முகமகன், சாரி முகமன். முகமன் அப்படின்றதா வந்து உருவகம் கிடையாது. இப்போ முகமதி வந்து உருவகம். இது எப்படி நம்ம உருவகம் சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ முகமதி அப்படின்றத மாற்றி எழுதுனீங்கன்னா மதிமுகம் வரும். அப்போ ஒரு வார்த்தை வருதா, அப்போ இது உருவகம். இப்போ முகமலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை மாற்றி எழுதுனீங்கன்னா மலர் முகம் வரும். முகத்தாமரை அதை மாற்றி எழுதுனீங்கன்னா தாமரை முகம் வரும். ஸோ இந்த மாதிரி மாற்றி எழுதும்போது பொருள் தரக்கூடியதாக வந்ததுன்னா அது உருவகம், பொருள் தரலைன்னா அது உருவகம் கிடையாது. சரிங்களா? ஸோ அடுத்தது பத்தி இருபத்தி ரெண்டு, பொருந்திய இணைகளை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய answer என்ன அப்படின்னா ரெண்டும் நாலும் வந்து சரி. ரெண்டு ஏன்னா தளிஇ அப்படின்றது வந்து சொல்லிசை அளபடை, அதே மாதிரி தருவும் என்பது செய்யுளிசை அளபடை. இருபத்தி மூணு, சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக. இரவலர் புரவலர் என்பது சரியான எதிர்ச்சொல். ஸோ இதில் மற்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தப்பாக இருக்கிறது தெரியுது. இப்போ ஈதல்னா கொடுத்தல், சரிங்களா? ஸோ அது ஈதல் அப்படின்னா வாங்குதல் அப்படின்னு வந்திருந்தா அது சரி. அதே மாதிரி எளிது அப்படின்னா எளிமையானது. ஸோ அதுக்கு வந்து கடினமானது வந்திருந்தால் அது சரியானது. அந்நியர் அப்படின்னா அடுத்தவங்க, அப்போ உறவினர் வந்திருந்தால் சரியாக இருந்திருக்கும். அதனால இது தவறானது. சரிங்களா? இருபத்தி நாலு, சேர்த்து எழுதுக. ஆத்தி ப்ளஸ் சூடி ஆத்திச்சூடி. இருபத்தஞ்சு, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆடு, இதனுடைய இடம் சேர்ந்திருக்கும் இடம் சேர்ந்திருக்கிறத வந்து ஆட்டு மந்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இருபத்தாறு, எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதனை சேர்த்து எழுதும்போது எதிர் ஒலிக்க என வரும். இருபத்தேழு, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது. இதில் வந்து எதுக்காக எந்த திணையில வந்து கரந்தை பூவை வந்து சூடுவாங்கன்னா ஆணிரைகளை மீட்டல், அந்த திணையில தான் வந்து கரந்தை பூவை வந்து சூடுவாங்க. சரிங்களா? ஸோ திணைகள் பன்னெண்டு திணைகள் வந்து இருக்குது. ஸோ அது ஒவ்வொரு திணைக்கும் வந்து ஒவ்வொரு பூவு இருக்கும். ஸோ ஒவ்வொரு செயல் இருக்கும். அது வந்து படிச்சுக்கணும், இலக்கண பகுதியில் இருக்குது, அதனால படிச்சுக்கோங்க. இருபத்தெட்டு, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று, பந்து உருண்டது இது தன்வினை. காரணம், எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். ரெண்டுமே வந்து சரிதான். ஒருத்தர் நான் ஒரு வேலையை வந்து செய்கிறேன்னா அது என்னோட இஷ்டம், அப்போ அது தன்வினை. சரிங்களா? இருபத்தி ஒன்பது, கூற்று காரணம். இதுக்குரிய answer வந்து கூற்றும் காரணமும் சரி. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி. காரணம், உவப்பின் காரணமாக அக்ரிணையை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. answer வந்து சரி.
முப்பது கூற்றும் காரணமும். இதுக்குரிய answer வந்து சரி. கூற்று வந்து tamil மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை, மருந்து என்பதை உணவின் நீட்சியாக இருக்கிறது. answer ரெண்டுமே வந்து சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேராகிராஃபில் ரிலேட்டாக இருக்க கொஷின்ஸ் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். பேராகிராஃப் வந்து இதில் கலிங்கத்து பரணி வரிகள் வந்து வந்திருக்கு. ஸோ கலிங்கத்து பரணியில் ஆயிரம் யானைகளை போரில் வென்று அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்பது பரணி இலக்கியம். இவ்விலக்கியம் தொன்னூற்றாறு சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. அரசர்கள் இருவருக்கிடையான போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பரணி வந்து பாடப்படும். போருக்குரிய தெய்வமாக காளியை கருதுவர். பரணி இலக்கியங்களுள் மிகச் சிறந்தது கலிங்கத்து பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்று போனான். ஆனால் கலிங்கத்து பரணி என பெயர் சூட்டப்பட்டது. இந்நூல் ஜெயங்கொண்டாரால் பாடப்பட்டது. ஸோ இது சம்மந்தமாக கொஷின்ஸ் வந்து கீழே இருக்கு பாருங்க. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை வந்து பரணி. போருக்குரிய தெய்வம் வந்து காளி. அமர் என்பதன் பொருள் வந்து போர். அமர்னா போர். தொண்ணூற்றாறு என்பதை பிரிக்கும் முறை தொண்ணூறு தொண்ணூ தொண்ணூறு ப்ளஸ் ஆறு. ஸோ இந்த மேலே இருக்க இந்த பேராகிராஃபில் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து இருக்குதுல. முப்பத்தி அஞ்சு பரணி இலக்கியம் யாரால் பாடப்பட்டது? answer ஜெயங்கொண்டாரால். முப்பத்தி ஆறாவது question சொல் பொருள். தூசு அப்படின்னா இதுக்குரிய answer பார்த்தீங்கன்னா டி. தூசுனா வந்து பட்டு, துகிர் அப்படின்னா வந்து பவளம், வெறுக்கை அப்படின்னா செல்வம், நொடைனா விலை. முப்பத்தி ஏழு சொல் பொருள். இதுக்குரிய answer வந்து பி. நேமினா சக்கரம், தூ உய் அப்படின்னா தூவி, விருச்சினா நற்சொல், கூவல் அப்படின்னா தோல். முப்பத்தி எட்டு பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அது ஒரு இனிய பாடல். இதில் இருக்க பிழை என்ன அப்படின்னா அஃது, அஃது அப்படின்னு வரும். அஃது ஓர் இனிய பாடல். முப்பத்தி ஒன்பது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குடி, குடி தண்ணீர் வரும், தண்ணீர் குடி அப்படின்னு வரும். நாற்பது அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை ஏற்ற இடத்தில் நிரப்புக. மண்டா மண்டா. மண்டா என்பது நடு திராவிட மொழி. இது வந்து நம்மளுக்கு திராவிட மொழிகள் அப்படின்ற ஒரு பாடத்தில் இருக்கும். ஸோ அது இடை திரா வட திராவிட மொழி, தென் திராவிட மொழி, திராவிட மொழி, எது எது திரா தென் திராவிடம், எது எது வட திராவிடம் அப்படின்றதுல வரும். ஸோ இதில் அந்த அதை நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. இப்படி கேட்கலாம், ஏதாவது ஒரு மொழி கொடுத்து இது நடு திராவிட மொழியா, வட திராவிட மொழியா, தென் திராவிட மொழியா அப்படின்னு வந்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க, படிச்சுக்கோங்க. நாற்பத்தி ஒன்றாவது question, பொருத்தமான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. தீயினால் சுட்ட தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும். டேஸினால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. answer ஆனால். இதில் அந்த இடத்துல வந்து எனவே அப்படின்னு போட்டால் பொருள் வராது. அதே மாதிரி அது போல அப்படின்னு போட்டாலும் வராது. அதனால் வராது, ஆனால் அப்படின்றது வரும். ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு வரலாம் அது போல அப்படின்னா, ஸோ தீனால், அதாவது தீ மாதிரி வந்து ஒருத்தவங்க பேசுறது வந்து சுட போகிறது கிடையாது. அப்போ இந்த இடத்துல சரியான வார்த்தை வந்து ஆனால் அப்படின்றதான் வரும். நாற்பத்தி ரெண்டு, சரியான இணைப்பு சொல்லை தேர்வு செய்க. மலேயாவில் உள்ள தமிழர்களின் இரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் வந்து கூறினார். டேஸ் இங்கே என்ன வார்த்தை வரும்? நேதாஜி இந்த தமிழினம் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். answer வந்து அதற்கு. பொருத்தமான இணையை தேர்வு செய்க. அவன் வந்தான் என்பது இறந்த காலம், இதான் வந்து சரியானது. மீதி எல்லாம் வந்து தவறானது. அவள் வருகிறாள் என்பது நிகழ்காலம், இங்கே எதிர்காலம் வந்தனால தவறு. அது வந்தது என்பது இறந்த காலம், ஸோ நிகழ்காலம்ன்றது தவறு. நீ வந்தாய் என்பதும் வந்து தவறு. நாற்பத்தி நாலு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. நடத்து அப்படின்றது ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார் என வருவது வந்து நிகழ்காலம். இது பேசிக்காக எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். முடிஞ்சதை வந்து நம்ம இறந்த காலம்னு சொல்லுவோம், இப்போ நடந்துட்டு இருக்கிறத நிகழ்காலம்னு சொல்லுவோம், இனிமேல் நடக்க போகிறத எதிர்காலம்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வார்த்தைகளை வந்து மாற்றி போட்டுக்கோங்க. நாற்பத்தி அஞ்சு, பொருத்தமான சொல்லை சேர்த்து புதிய சொல் உருவாக்குக. தேன். ஸோ தேனை வந்து தேன் மலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தேன் விளக்குன்னு சொல்ல முடியாது, தேன் விலங்குன்னு சொல்ல முடியாது, தேன் மணி அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. மலைக்கு வேணால் ஒப்புமை பண்ணலாம். ஸோ அதனால இது இந்த கொஷினுக்குரிய சரியான விடை. நாற்பத்தி ஆறு, பிழையான இணையை தேர்வு செய்க. answer வந்து செங்கல்புரம் என்பது வந்து தவறானது. பட்டினம் வரலாம், அல்லது உதகை மண்டலம் என்பது சரி, நாகை பட்டினம் என்பதும் சரி, பட்டுக்கோட்டை என்பதும் சரி.
நாற்பத்தி ஏழு பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்வு செய்க. எங்கிருந்து வர்றீங்க? இதுக்குரிய சரியான எழுத்து வழக்கு எங்கிருந்து வருகிறீர்கள் என்பது. நாற்பத்தெட்டு பொருத்தமான நூலினை தேர்வு செய்க. மருந்தை ஆயினும் விருந்தொடு உண் என்ற வரி இடம்பெற்ற நூல் கொன்றை வேந்தன். மன்னார்குடியின் மருவு மண்ணை. பிறமொழி சொற்களுக்கு இணையான tamil சொற்களில் பொருந்தியது பொக்கிஷம் செல்வம் என்பது சரி. சாஸ்தி குறைவு என்பது தவறு, அதிகம். விஸ்தாரம் என்பது குறுகிய பரப்பு என்பது தவறு, அதிகமான இடம். சிங்காரம் கோரம் என்பதும் தவறு. ஐம்பத்தி ஒன்று ரேஷ்னல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் வந்து பகுத்தறிவு. ஐம்பத்தி ரெண்டு டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான tamil சொல் உருமாற்றுதல். ஐம்பத்தி மூணு அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தவறான இணையை தேர்வு செய்க. answer வந்து கேவ் டெம்பிள் என்பது கற்கோவில் என்பது தவறானது. கேவ் டெம்பிள்னா நம்மளுக்கு தெரியும், கேவ்னா குகை, குகை கோயில் அப்படின்னு வந்திருந்தா சரியானது. மீதி மாஃபிம் என்பது உருவன், காம்பினேஷன்னா புணர்ச்சி, ட்ரெஷரினா கருவூலம். ஐம்பத்தி நாலு சரியான விடையை தேர்வு செய்க. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் மறைவிடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என கூறுவது இடமொழி விடை. ஐம்பத்தி ஏழு எவகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்பா சொன்னார் என்பது செய்வினை வாக்கியம். பின்வரும் தொடர் வகையை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. என் அண்ணன் நாளை வருவான் என்பது செய்தி தொடர். விடைக்கேற்ற வினா. பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அப்போ இங்கே இப்போ எப்படி எப்படி question வரும்னா பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன என்ற கேள்விற்கு இந்த விடை வரும். அறுபது விடைக்கேற்ற வினா. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. இதற்கேற்ற கேள்வி கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை என்பது. அறுபத்தி ஒன்று சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்வு செய்க. குறிய answer வந்து நம் முன்னோர்களின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது என்பது. அறுபத்தி ரெண்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மறையும் கதிரவன் காலையில் மாலையில் உதித்தது. இது வந்து கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் என்பது சரியானது. அறுபத்தி மூணு ஒழுக்கம் உயிர் ஆடும் எளிமை அன்பு இரக்கம் ஓசை ஐந்து ஈதல் ஊக்கம் ஏது அவை. அகர வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. answer வந்து ஏ, நான் மொதல் சொன்னேன்ல அந்த மாதிரி தான். அறுபத்தி நாலு வேர்ச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்றது நடக்கிறது என்பதன் வேர்ச்சொல் வந்து நட. ஸோ இந்த வேர்ச்சொல் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கும் போது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு ஆர்டர் பண்ணுற மாதிரி கொன்றது கொள் அந்த மாதிரி அதுதான் வந்து வேர்ச்சொல், சரிங்களா? ஸோ பறந்தது அப்படின்றதுக்குரிய வேர்ச்சொல் என்னன்னா பற.
தின்றது என்பதன் வேர்ச்சொல் வந்து தின். இந்த மாதிரி கட்டளையிடுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வர்றது தான் வந்து வேர்ச்சொல் வரும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், தருகின்றனர் என்பதன் வேர்ச்சொல் வந்து தா, ஒரு கட்டளையிடுற மாதிரி. அடுத்தது அறுபத்தாறு, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். முகில் என்பதனுடைய பொருள் என்னன்னா கார், கொண்டல், மேகம். தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது வந்து தோகை. தாவரத்தின் இலை பகுதியில தான் தோகை வரும். சரிங்களா? ஸோ இது வந்து நுனிப்பகுதி கேட்டிருக்காங்க. அப்போ இதில் என்னென்ன வரும்னா துளிர் வரலாம், முறி வரலாம், குருத்து வரலாம். அறுபத்தெட்டு, காடு என்னும் பொருள் தரும் சொற்கள் அரண், அடவி. மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. answer வந்து டி. சிங்கக்குருளை, சிங்கக்குருளை, குருவி குஞ்சு, மாங்கன்று, இது எல்லாமே வந்து சரி. வலுவற்ற தொடர் கீரி பிள்ளை வரும். சரிங்களா? ஸோ கீரி பிள்ளைன்றதுனா ரைட்டு, இங்கே குட்டி வந்தனால தவறு. வலுவற்ற தொடர் கயல் பானை க செய்ய கற்றுக்கொண்டாள், கயல் பானை அமைக்க கற்றுக்கொண்டாள். இதில் சரியானது வந்து கயல் பானை வனைய, ஸோ செய்ய அப்படின்றது வராது, வனைய அப்படின்றது வந்து சரியானது. சரிங்களா? எழுபத்தி ஒன்று, பிழையை நீக்கி எழுதுக. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். answer நல்ல தமிழில் வரும். புலி என்ற விலங்கினுடைய சரியான இளம பெயர் வந்து பரல். எழுபத்தி மூணு, எதிர்ச்சொல் காடுருவாக்கி என்பது காடழித்து, அதனுடைய எதிர்ச்சொல் காடழித்து. தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் புதுமை. நானிலம் என்பதன் சொல்லை பிரித்து எழுதும்போது நான்கு பிளஸ் நிலம் என வரும். தான் என்று என்னும் சொல்லை பிரிக்கும் போது தான் பிளஸ் என்று என வரும். வல்லுருவம் என்னும் சொல்லை பிரிக்கும் போது வன்மை பிளஸ் உருவம் என வரும். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேண்டும் என்ற பாரதி வந்துள்ள வலுவமைதி மரபு வலுவமைதி. ஏன்னா குயில் வந்து கூவும், இங்க கத்தும் அப்படின்றது சொன்னனால இது ஒரு மரபு வலுவமைதி. எழுபத்தி ஒன்பது, ஆயுத எழுத்து எதனை இடமாக கொண்டு பிறக்கிறது? answer தலையை. அதே மாதிரி மெல்லின எழுத்துக்கள் வந்து மூக்கை மையமாக இடமாக வச்சு பிறக்கும். வல்லின எழுத்துக்கள் வந்து கழுத்து, இடையின எழுத்துக்கள் வந்து மார்பு. கலைச்சொல் கான்சோனன்ட் என்பது மெய் எழுத்து, வவல்ஸ்னா உயிரெழுத்து. பயோடைவர்சிட்டி என்பது பல்லுயிர் மண்டலம். எண்பத்தி ரெண்டு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுள் குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க. கல் கால், கல் விழுந்தது காலில் காயமானது. இரு பொருள் மாலைனா பொழுதையும் குறிக்கும், மாலை தார், தார்னா மாலை. சரிங்களா? பூ மாலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் மாலைன்னா வரும். answer வந்து பொழுது மாலை.
எண்பத்தி நாலு தானம் என்ற சொல்லுக்குரிய இருபொருள் கொடை, ஈகை. இருபொருள் தரும் இணை அரண்னா பாதுகாப்பு, கோட்டை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். answer வந்து முருகன் அவர்கள் அருகில் சென்றான். பிழையற்ற ஒருமை தொடர் நான் அல்லேன் என்பது. சொல் பொருள் பொறுத்துக. answer வந்து பி. கொங்குனா மகரந்தம், அலர்னா அலர்தல்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், மேருனா மேமலை. எண்பத்தொன்பது கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. answer வந்து பி. தொண்ணூறு பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான் கயவர். தொண்ணூத்தொன்று சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுக்குரிய answer வந்து இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி என்பது. தொண்ணூற்றி ரெண்டு இப்போ இந்த கொஸ்டின்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு பாடமே வந்து இதை பற்றி தான் இருக்கும், ஆறாவதுல இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் அந்த பாடம் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா தான் இந்த கொஸ்டினுக்கு வந்து answer. அவர் பறவை மனிதரா இல்லை இந்தியாவின் டாக்டர்னு சொல்கிறாங்களா, டாக்டர் மனிதர்னு சொல்கிறாங்களா, மேலே வந்து கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா அதுக்குரிய ரீசன் பாடம் முழுசாக வந்து படிக்கணும். சரிங்களா? தொண்ணூற்றி ரெண்டு நண்பா படி என்பது விழித்தொடர். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து நிறைவு செய்க. மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? அதாவது வினாச்சொல் என்ன? பொருத்தமான கால அமைத்தல். சரியான தொடரை தேர்வு செய்க. answer வந்து சி. தமிழ் அரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள் என்பது இறந்த காலம். ஸோ வரைகின்றாள் அப்படின்னா நிகழ்காலம். இது தவறு, இது தவறு, அதனால சி வந்து சரி. தொண்ணூத்தேழு பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடர். சி. எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் என்பது. தொண்ணூத்தெட்டு சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்வு செய்க. answer யார் நீ எங்கு வந்தாய் என்பது. தொண்ணூற்றி ஒன்பது நிறுத்தற்குறி அறிக. நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான் என்பது சரியானது. அதாவது இந்த நிறுத்தற்குறி வந்து சரியானது. தொடர்ந்து வரும்போது அதில் இந்த மாதிரி கொட்டேஷன் தான் வரும். ஸோ கமா தான் வரும். நூறு பின்வரும் தொடரின் சரியான நிறுத்தற்குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ answer வந்து பி. காகித சாரி காகத்திற்கு காது உண்டோ அதற்கு காது கேட்குமா என்பது வந்து சரியான விடை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நூறு கொஸ்டின்ஸ் வந்து தமிழ்லேருந்து பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டு லெவலு. இந்த கொஸ்டின் வந்து நிறைய டைரக்ட் கொஸ்டின் வந்து, அதாவது ரொம்ப சிம்பிளாக இருக்க கொஸ்டின்ஸ் மாதிரி இருக்கலாம்.
ஸோ இதே மாதிரியே அப்படியே குரூப் ஃபோரில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு மாடல், சரிங்களா? ஸோ இந்த மாடலை கேட்கலாம். ஆனால் நிறையா இதில் இருக்க காட்டிலையும் டெப்த்தாக தான் வந்து கொஸ்டின்ஸ் வரும். ஸோ பாடம் ஒவ்வொரு பாடத்தையும் தமிழில் நல்லா ஆழமாக படிங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இலக்கண பகுதியிலேருந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து வந்துருந்துச்சு. நம்ம வினா விடை வகைகள்லாம் வந்து நான் கொஸ்டின் சொல்லும்போது டேரெக்டாக answer சொன்னேன். ஸோ அதுக்குரிய முழு விளக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஷார்ட்கட்டோடு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இலக்கண பகுதி நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இலக்கணம் வந்து கம்பல்சரி ஐம்பதுக்கு ஐம்பது இலக்கணமாக கேட்டாலும் வந்து கேட்டுருவாங்க, சரிங்களா? நூறில் ஐம்பது. அதனால் வந்து இலக்கண பகுதி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்து படிங்க. இதெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக சிம் அதாவது சிம்பிளாக வந்து answer கண்டுபிடிக்கிற மாதிரி ஷார்ட்கட் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.